போகிறோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். கனவு பலன் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் சென்ட் பண்ணப்படும்.
மலத்தை கனவில் கண்டால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. வணக்கம் நண்பர்களே. கனவுல நம்ம பார்ப்பது நமக்குள்ளே இருக்கக்கூடிய நினைவுகளோட பிரதிபலிப்பு அப்படின்னு சொல்லலாம். அதுலேயே சில சமயங்களில் நம்ம கொஞ்சம் சங்கடப்படுத்தும் கனவுகள், அதாவது மலம் பற்றியவை. இது சாதாரண விஷயங்க, ஆனால் அதுக்குள்ள அர்த்தம் ஆழமாக இருக்குது. இப்போது நம்ம இதில் பார்க்கலாங்க. கனவுல மலம் பார்த்தா நல்லதா கெட்டதா அப்படின்றது தோணும். அது சூழ்நிலையை பொறுத்ததுங்க. இப்போ ரொம்ப பெரும்பாலுமே பார்த்திங்கன்னா பழைய சுமைகளை, அதாவது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை வந்து மாற்றக்கூடியதாகவும் இனி வரக்கூடிய காலங்களில் நல்லது நடக்குங்கிறத குறிக்கக்கூடியது. இதுவே வந்து மலம் கழிப்பதை கனவுல காண்பதுங்கிறது என்ன அர்த்தத்தை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் மனதில் தேங்கி இருந்த பிரச்சனையெல்லாம், குற்ற உணர்வுகள் உங்கள் வாழ்க்கையில் வெளியேறி உங்கள் மனசு ரிலாக்ஸ் ஆகும், நிம்மதியாகும் அப்படிங்கிறது தான். இதே உங்கள் கனவுல கழிப்பறை இல்லாமல் வெளியே மலத்தை பார்க்குற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா மன சங்கடம், தனிமை, இல்லைன்னா தாராளமாக பேச முடியாத மனநிலை, மனசு விட்டு பேச முடியாத ஒரு சூழ்நிலையில் நீங்கள் தவிச்சிட்ருக்கீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துறது தான் இந்த கனவு. இது உணர்த்துறது மூலிமா உங்கள் வாழ்க்கையிலேருந்து நீங்கள் அந்த சூழ்நிலையிலேருந்து வெளிவரணும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த கனவு வருது. அதே வந்து உங்கள் கனவுல மலத்தை வந்து கையில் இல்லை உடம்புல வந்து ஒட்டி இருக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா என்ன மாதிரி பலன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தவிர்க்க நினைக்கும் பழைய தவறுகள் உங்களை வந்து இன்னுமே விட்டு போகலை, அதை நினச்சி நீங்கள் வந்து அப்பப்போ ஆழ் மனதில் ஒரு வித சங்கடங்களை அனுபவிக்கிறீங்க. ஆனால் அதை விட்டு நீங்கள் வெளியில் வரணும் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துது. இதே கனவுல மலத்தை சுத்தம் செய்ய முடியாத நிலையில் இருக்கீங்க, அந்த மாதிரி கனவு வந்தால் என்ன அர்த்தம்னா, நீங்கள் மனதில் வச்சிருந்தக்கூடிய பிரச்சனையெல்லாம் வெளியே வர தயங்கக்கூடிய நிலையாக இருக்குது அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம். மலத்தை வந்து அதிகமாக வந்து அந்த லெட்டின் ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான கனவு வந்துச்சுன்னா நீங்கள்
உங்களுடைய உணர்வுகள் ரொம்ப அதிகமாக இருக்குது, வெடிக்க, அதாவது அந்த உணர்வுகள் வந்து வெடித்து வெளியில் வர நேரத்துக்குள்ளே இருக்கலாம் அப்படிங்கிறது. அதாவது அந்த மன வேதனைகள் நம்ம ரொம்ப நாளாக ஒருத்தர்கிட்ட நம்ம பேசுகிறோன்னா அவங்க செய்யக்கூடிய தவறுகளை, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க செய்ய தவறுகளை நம்ம பொறுத்துக்கிட்டே போவோம். ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுத்துக்க முடியாமல் பொங்கி எழுந்து அதை வார்த்தைகளால் நம்ம அவங்கக்கிட்ட மனசை விட்டு சொல்லிடுறோம் இல்லைங்களா, அந்த ஒரு சூழ்நிலை ஏற்படலாம் அப்படிங்கிறது. அதே மாதிரி ஒரே இடத்துல நிறைய மலம் இருக்கிற மாதிரி கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து பண வாய்ப்பு, திடீர் வருமானம், ஆனால் வந்து அதுக்கான விலையையும் கொடுக்க நேரிடும். அதாவது இதெல்லாம் கிடைக்கும், அதுக்கான உழைப்பு, எஃபெக்ட் இதெல்லாம் நீங்கள் போடணும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களோட வீட்டு பக்கத்தில் மலம் இருப்பது போல் கனவு கண்டிங்கன்னா உங்கள் குடும்பத்தில் உள்ள சில பிரச்சனைகள் வெளி வரப்போகுது அப்படிங்கிறதும், அதே சமயத்தில் அதுக்கு தீர்வும் அதுக்கான சொல்யூஷனும் உங்ககிட்டயே தான் இருக்குது அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். அதே மாதிரி பொது இடங்களில் வந்து மலம் கழிப்பது போல் கனவு வந்தால் உங்களுடைய அதாவது ப்ரைவேசி, உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து குறைபாடாக இருக்குது. பலரோட முன்னிலையில் ஏற்பட்ட சங்கட நிலையினால் நீங்கள் வருத்தப்பட்டுட்ருக்கீங்க மனசுக்குள்ளே அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துறதுங்க. இதே மாதிரி ஒருவரை மலம் கழிக்க பார்க்கும் கனவு, ஒருத்தர் மலம் கழிக்கிறத நீங்கள் பார்க்குற மாதிரி கனவு வந்துச்சுன்னா அந்த நபரோட உங்களுக்கு எமோஷ்னல் வந்து இருக்கலாம் அப்படிங்கிறதும், அதே மாதிரி தவறு புரிந்தால் மன்னிக்க தயங்கும் நிலை, அவங்க தப்பு செஞ்சிட்டாங்கன்னா உங்களுக்கு மன்னிக்கிறதுக்கு ஒரு வித தயக்கமாக இருக்குது அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். இதே குழந்தை மலம் கழிப்பதை பார்க்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா ஒரு புதிய பொறுப்பு இல்லைன்னா வந்து கடந்த கால நினைவுகள் வந்து உங்களை ஞாபகப்படுத்துது, அந்த பொறுப்பை ஏற்கணும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். அதே மாதிரி பயம் ஏற்படுத்தும் வகையில் மலம் வந்து கனவுல தோன்றுச்சு அப்படின்னா உங்களோட மனசு அடக்கப்பட்ட உணர்வுகள் மீண்டும் மீண்டும் பார்த்திங்கன்னா தூண்டும் வாய்ப்பு, சில நேரம் வந்து அதோட வெளிப்பாடு உங்கள் மனசை வந்து கஷ்டப்படுத்தும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தங்க. அதே மாதிரி சிக்கலான கனவுகளுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐயோ நமக்கு இந்த மாதிரி வந்து மனசு கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு கனவு வந்துருச்சே அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு தியானம், ஜெபம் இது மூலமாக நம்ம மனதை நம்ம வந்து அமைதிப்படுத்தலாம். கனவுகள் வழிகாட்டும் சைகைகளை வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். இதே கனவுல வந்து மலம் பார்த்த பிறகு வாழ்க்கையில் மாற்றம் வந்ததா? நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா சில மாற்றங்கள் வந்திருக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்திருக்கு.
அதாவது என்னென்னா நிறைய அது என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு வேளை மாற்றம் வந்திருக்குன்னா அதை கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. மற்றவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களே எல்லாருமே உங்கள் கனவுகளோட அர்த்தம் தேடுவதை நம்ம வந்து அதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நிறைய வெற்றிகளை வந்து கொண்டுட்டு வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கனவுகளையும் கமெண்ட் பண்ணுங்கள். நாம் அதை பற்றின விளக்கத்தையும் நம்ம அடுத்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கண்ட கனவு எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூ பண்ணுங்கள். எவ்வளோ நாட்களில் பலிக்கும், எத்தனை மணி கனவு கண்டால் எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன்.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க. நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு 1 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து 2 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு 3 மாதத்தில் நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.